நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. Tambaram, Arimalam மற்றும் நத்தத்தில் இடங்கள் வீடுகள் வாங்க strategic global reality service private limited, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இங்கு நிகழ்ந்திருக்கிறது. நீங்கள் நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியுடைய நேரலையிலும் திருப்பி வந்திருக்கக்கூடிய எடிட்டட் வெர்ஷன்லையும் பார்த்துருப்பீங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நகரத்தார்களும் இந்த நிகழ்வை பார்த்துருப்பாங்க. காசியில் மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து இந்த சிக்ரா நந்தவனத்தில் வந்து புதிய வந்து சத்திரத்தை கட்டி மிகப்பெரிய சாதனையை நம்ம லேனா நாராயணன் அண்ணன் தலைமையில் வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 நகரத்தார்கள் இங்கே அசம்பிள் ஆனாங்க. கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க ஒரு Chettinad இங்கே வந்து அசம்பிள் ஆயிருந்தது. இவங்க வர்றவங்களுக்கு எப்படி அக்காமடேஷன் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இதை வந்து ஒரு டீமாக இருந்து நம்ம சீனிவாசன், மற்றவங்க, நம்ம எம்ஆர் பிரஸ் லக்ஷ்மணன் அண்ணன், எல்லாரும் வந்து வைரவண்ணன், இப்படி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது.
லக்ஷ்மணன், பைரவன்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 பேர் வந்து அதை வந்து கிட்டத்தட்ட வந்து 8 நாள் 10 நாள் ஒர்க்காக வந்து தினம் தினம் வந்து அவங்களுடைய வேலைகளை அத்தனையும் விட்டுட்டு மிக சிறப்பாக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அத்தனை பேரும் வெரி ஹாப்பியாக வந்து எல்லாம் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இப்போ தலைவரை மட்டும் பேசிக்கோங்க.
அனைவருக்கும் உற்சாகமான இனிய மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்வதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்ளுகிறோம். காசியிலே நாம் அனைவரும் சேர்ந்து புதிய சத்திரத்தை கட்டி இன்றைக்கு 31-10-2025 வெள்ளிக்கிழமை மாலை சற்றேறத்தாழ 6:30 மணி அளவில் பாரத நாட்டின் துணை குடியரசுத் தலைவர் திரு CP Radhakrishnan ஐயா அவர்களுடைய தலைமையிலும் மற்றும் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவருடைய தலைமையிலும் இந்த புதிய சத்திரமானது திறப்பு விழா கண்டது. விழா ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக செய்யப்பட்டிருந்தது. இந்த இனிய நிகழ்விற்கு சற்றேறத்தாழ 1000 நகரத்தார்கள் 76 ஊர்களிலிருந்தும் உலகெங்கிலும் இருந்து அவர்கள் வருகை புரிந்திருந்தார்கள். அவர்களுக்கு ரூம் அகாமடேஷன், அதாவது தங்குவதற்கு இடவசதி. நமது சத்திரத்தில் 66 அறைகளே உள்ளன. ஆனால் வந்திருந்தவர்களுக்கு சற்றேறத்தாழ 500 ரூமுகள் போடப்பட்டிருந்தது. அந்த போடப்பட்டிருந்த அறைகளை கடந்த ஒரு வார காலமாக வாரணாசிக்கு வந்து திரு பூலாங்குறிச்சியை சார்ந்த திரு சீனிவாசனன் அவர்கள், திரு வைரவண்ணன் அவர்கள் மற்றும் லக்ஷ்மணன் அவர்கள், அவருடைய குழுவினர்கள், பாகனேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற திரு நம்ம வைரவண்ணன் அவர்கள், கதிரேசன் அவர்கள், ராமநாதன் அவர்கள், காந்தி அண்ணன், ராமசாமி அண்ணன் அனைவரும் இணைந்து மிகச்சிறந்த பணிகளை அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள்.
தம்பு அண்ணன், ராமநாதன் அண்ணன்,
அதற்காக வந்திருந்த அனைவரும் ஒருவர் கூட எங்களுக்கு ரூம் சரியா இல்லை, ப்ராப்பராக கம்யூனிகேஷன் இல்லை, லொக்கேஷன் ஷேர் பண்ணலன்னு யாருமே ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் பண்ணல. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த பணிகளை ஆற்றிய இந்த குழுவினர்களுக்கு காசி சத்திரத்தின் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி. Thank you Anna, thank you. இந்த விழாவிற்கு வந்தவர்கள் அத்தனை பேரும் Chettinad டில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஆளுமைகள், சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர் அத்தனை பேருடைய மனசும் கோணாமல் அவங்களுக்கு கரெக்டாக அவங்களுக்கு செட் ஆகிற மாதிரி அந்த இருப்பிடத்தை அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சு கொடுக்குறங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்போ நம்ம பூலாங்குறிச்சி சீனி அண்ணன் வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லுவாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது நானும் வைரண்ணனும் சரின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் இந்த ரெண்டு பேரால் பண்ண முடியாதுன்னு ஒரு லெவலில் தெரிஞ்சோன்னே எங்கள் நண்பர்கள், அப்புறம் காந்தி அண்ணன், லக்ஷ்மணன், என்னோட நண்பர் கதிரேசன், welcome Ramasamy அண்ணன், என்ன ராமநாதன், அப்புறம் பழனியப்பன், அவர் ஊருக்கு போயிட்டார். அப்புறம் காந்தி அண்ணன், இவங்களோட தொடங்கினோம். முதல்ல அவங்க கொடுத்த லிஸ்ட் வந்து ஒரு 300-400 பேர் வருவாங்கன்னு. நாங்கள் அதுக்காக ஒரு 150 ஹோட்டல்ஸ் மட்டும் போட்டிருந்தோம் ரூம்ஸு. அப்போ தான் எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் என்னென்னா, அந்த டைமில் வந்து இதே டைமில் டாக்டர்ஸ் அவங்களோட கான்ஃபரன்ஸ் நடந்தது.
கான்ஃபரன்ஸ் ஒன்று ஆமாம்.
அதனால் எந்த ரூமுக்கு போனாலும் அவங்களே புக் பண்ணிட்டாங்க. இன்னொன்று, அவங்க எவ்ரி இயர் அந்த டேட்டில் நடத்துறதுனால அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப கொடுத்தாங்க. நாங்கள் எங்கே போனாலும் ரூம் இல்லை அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொன்று, நம்ம மாதிரி சென்னை மாதிரி மெட்ரோ சிட்டிஸ் மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபெசிலிட்டிஸும் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இருக்கிறதுலே பெஸ்ட் என்னென்ன ஹோட்டல் இருக்குன்னு பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணோம். அப்புறம் எவ்ரி டைம் வந்து அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது நாங்கள் ஒரு மாதம், வைரவண்ணன் ஒரு மாதம், அப்படி ஒரு மாதம் வந்து நாங்கள்லாம் எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் போட்டுகிட்டே இருந்தோம். இந்த திடீர்னு ஒரு குறுகிய காலத்தில் நிறைய பேர் வர ஆரம்பித்தோன்னே எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் ஓவர் the night ரெண்டு பேரும் ஒரு நாள் வந்து ஒரு 250-300 ரூம் போட்டுட்டு அடுத்த நாள் அதை ஆட் பண்ணோம். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வைரவண்ணனும் ஷேர் பண்ணுவாங்க.
இது எப்படி நீங்கள் இதில் என்னென்ன பிரச்சனை சந்திச்சிங்க அப்படிங்கிற பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இதில் வந்து எங்களுக்கு வந்து அதாவது நல்ல ரூம்ஸாக போடணுங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து நிறைய பேர் வந்து சிக்ரா பக்கத்தில் இந்த இடத்துக்கு நியர்பை ஹோட்டல்ஸ் நல்ல ஹோட்டலாக தேட வேண்டியது இருந்தது. அதனால நாங்கள் ஒரு 3 தடவைக்கு மேலே வந்துட்டு போனோம். அண்ணன் ஒரு 2 தடவை வந்துட்டு போனாங்க, நான் ஒரு 2 தடவை வந்துட்டு போனேன். அதுக்கப்புறம் ஒரு டீமாக வேலை செஞ்சோம் ஒரு வாரமாக. அதுக்கு முன்னாடி யார் யாருக்கு என்னென்ன ஹோட்டல் அலாட் பண்ணுறது என்னங்கிறத வந்து நாங்கள் மெட்ராஸ்லேருந்து ஃபோனில் இங்கே பேசி ஒரு 3-4 நாள் வந்து அதாவது எங்கள் ஆஃபீஸ் வருவாங்க. ஒரு 3 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரையும் கண்டினியூஸாக இதெல்லாம் ஒர்க் பண்ணோம். ஒர்க் பண்ணி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் இவங்க ஒரு வாரமாக காந்தி அண்ணனும் இங்கே லக்ஷ்மணனும் இங்கேருந்து கண்டினியூஸாக அதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணி அதை கண்டினியூ பண்ணோம்.
சரி, ஆனால் இப்போ நீங்கள் அத்தனை பேருமே தொழிலதிபர்கள், நீங்கள் எல்லாருமே வந்து மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன். இப்போ இதுக்குன்னு இப்படி டைம் கான்ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம், நான் பள்ளத்தூர் கதிரேசன். ஆக்சுவலாக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். கார்பன் மினிஸ்டர் முருகப்பா குரூப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு லாஸ்ட் 2 மந்த்ஸாக இதை வந்து இதை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அண்ணனோட ஆஃபீஸில், வைரவனோட ஆஃபீஸில் நான், ஸ்ரீனிவாசன், பழனிப்பன் சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ரொம்ப லாங் டிஸ்கஷனாக போகும். ஒரு 3 o'clock assemble ஆகும். 3 o'clockலேருந்து 9 to 12 o'clock வரைக்கும் அண்ணா ஆஃபீஸ்லேயே சாப்பிட்றது எப்போவுமே. அந்த ஒரு 2 months எங்களுக்கு அப்படியே இருக்கும். ஐசோலேஷன் வேணா ரூம் சேஞ்ச் ஆகும், திடீர் வரேன்னு வாங்க, வரலன்னு வாங்க, ஏகப்பட்ட சேலஞ்சஸை நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். அப்புறம் ஃபைனலில் அரைவ் பண்ணி எல்லா டேட்டாவும் எடுத்து இங்கே அனுப்பிச்சிட்டோம் இவங்களுக்கு, இதுதான் ஃபைனல் ரூம்னு. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப பேர் வந்தாங்க, சில பேர் வரல. ஸோ அவங்களுக்கு சில பேர் வந்து எனக்கு இந்த ஹோட்டல் வேண்டாம், எங்களுக்கு இதோட பெஸ்ட் ஹோட்டல் வேணும் அப்படின்னாங்க.
ம் அந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருந்தது.
ஸோ அந்த சேலஞ்சஸ் நாங்கள், ஆமாம், அது மாதிரி ரெக்கமெண்டட் இருந்தது.
ஆ ஆ
ஆமாம், எனக்கு ஒரு டோனர்ஸ் வந்து நைட்டு ஒரு 10 o'clock போல் கால் பண்ணாங்க.
ஆ
நான் வந்து ட்ரெயினில் வந்துட்டேன், நான் ட்ரெயினில் வந்து இறங்கிட்டேன், ஆனால் இங்கேருந்து நான் வந்து இதுக்கு பனாரஸ் போக முடியாது, எனக்கு நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஹோட்டல் மாற்றி கொடுங்க.
ஆ
நாங்கள் அங்கெல்லாம் பள்ளம் நோண்டி கிடக்கு, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
10 o'clock ஆயிடுச்சு. நான் சொன்னோம், நாங்கள் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தோம், இல்லைன்னா நீங்கள் சத்திரம் வந்துடுங்க, பக்கத்தில் தான், என்னால் வர முடியாது, என்கிட்ட ஒரு 4 லக்கேஜ் இருக்குது, நான் என்ன பண்ணுறது நாங்கள்.
ம்
அப்புறம் சரி, அப்புறம் அண்ணா 2 minutes time கொடுங்க அப்படின்னு ஒரு கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வெயிட் பண்ண ஹோல்ட் பண்ண சொல்லிட்டு, அவர் கேட்கும் போது நீங்கள் யார் பேசுறது அப்படின்னு என்ன கேட்டார். நான் வந்து பள்ளத்தூர் கதிரேசன், நான் சர்வீஸுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. சரி தம்பி, நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் அப்புறம் ஸ்ரீனிவாசன்ட்ட கேட்டுட்டு அப்புறம் ஹோட்டல் பத்மினி மாற்றி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். நியர்லி 1 hour அவங்க ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்கே யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியலன்ட்டு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பத்மினியில் போய் ஸ்டே பண்ணாங்க. ரொம்ப thanks சொல்லி, ரொம்ப தேங்க்ஸுங்க அது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி சேஞ்சஸும் நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
தம்மனை எல்லாம் வந்து நீங்கள் என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. அண்ணன் சொல்லட்டும். இப்போ வந்து எல்லாரும் பிஸ்னஸ் மேன் நீங்கள்லாம், இதுக்கு உண்டான டைம் எப்படி ப்ரொவைட் பண்ணீங்க? உங்கள் ஃபேமிலி எப்படி இதுக்குன்னு அதாவது சாட்டிஸ்ஃபை, அதாவது வந்து திருப்தியாக எப்படி இந்த டயத்தை ப்ரொவைட் பண்ணீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் இதில் டைம் ப்ரொவைட் பண்ணுறது என்னென்னா வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். எனக்கு கிடைக்கிற நேரத்தில் வந்து அண்ணன் பிஸியாக இருப்பாங்க, அண்ணன் கிடைக்கிற நேரத்தில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. ஸோ வந்து எங்களுக்கு ஒரு 4 பேரும், அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே யார்கிட்ட கோஆர்டினேட் பண்ணுறோமோ இங்கே உள்ள மேனேஜர்ஸ்கிட்ட, கல்கட்டாலேருந்து அந்த பழனி பண்ணுற மேனேஜர் எங்களோட கோஆர்டினேட் பண்ணாங்க. அதனால அவங்கள்ட்டையும் நாங்கள் வந்து அதாவது 5 பேர் 6 பேருக்கும் வந்து எல்லாருக்கும் டைம் கிடைக்கணும்.
ம்
ஸோ எல்லாருக்கும் கிடைச்ச டயத்தை நாங்கள் மேக்ஸிமம் வந்து weekly or twice or thrice உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணோம். அப்பார்ட் ஃப்ரம் that, அதாவது எந்த ஒரு இன்ஃபர்மேஷனே இல்லாமல் திடீர்னு 12 மணிக்கு வந்து 1 மணிக்கு வந்து எனக்கு ரூம் வேணும்னு கேட்டாங்க.
ம்
அந்த ரூம் வேணும்னு கேட்டவங்களுக்கும் நாங்கள் யார் வராதவங்களோ அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல ரூம் அலோகேட் பண்ணோம். ஈவன் சில பேர் வந்து இங்கேருந்து வந்து ராமர் கோயில் பார்த்துட்டு வந்தோம், இல்லை அயோத்திக்கு போயிட்டு நைட்டு வந்து நாங்கள் ஆல்ரெடி ரூம் போட்டு வச்சுருப்போம். அவங்களுக்கு லாங்குவேஜஸ் தெரியாது, வயசானவங்களா இருப்பாங்க. ஹோட்டல்ஸில் போனால் நைட்டில் ஸ்டே பண்ணுறவங்களுக்கு இங்கிலீஷ் அந்தளவுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு இங்கிலீஷை வந்து நாங்கள் கொடுத்த லெட்டர்ஸை கூட அவங்களுக்கு வந்து என்ன பேருன்னு படிக்க தெரியல சில ஹோட்டல்ஸில்.
ம் ம்
ஸோ அவங்க நைட் எங்களை 1:30 மணி 2 மணிக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. அப்போவும் வந்து அந்த 2:30 மணிக்கு அந்த காலை அட்டன் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரூம் அலாட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம்.
எங்கள் பிஸ்னஸ் டைமில் எப்படி அக்காமடேட் பண்ணோன்னா, இந்த 1 month நாங்கள் எந்த இம்பார்ட்டண்ட் மீட்டிங்ஸ் இருந்தாலும் ஸ்கிப் பண்ணிவிடுவோம், இல்லைன்னா தள்ளி வச்சுக்குவோம்.
மேக்ஸிமம் தான் இந்த 4 பேரோட டைம் அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்குவோம். அண்ணனோட ஆஃபீஸ்னால போவோம், அண்ணனோட ஒர்க் நிறைய டிஸ்டர்ப் ஆகிடும். நான் அதுக்காக ட்ராவல் பண்ணி வரணும், கதிரேசன் எல்லோரும் ஒரு ஒரு இடத்துலேருந்து வரணும். ஸோ நிறைய மீட்டிங்ஸை எல்லாமே போஸ்ட்போன் பண்ணிட்டோம். எல்லாமே தேர்ட் ஃபோர்த்துக்கு அப்புறம் தான் ரீஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எனிவே இந்த நமக்கு காசி விஸ்வநாதர் கொடுத்த அருளால் இந்த பணி ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக செய்கிறாங்க. நம்மளால் இந்த பணி கிடைச்சது இந்த வரலாற்று மிக்க நிகழ்ச்சியில்.
சர்வீஸ்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வைரோனன் அவங்க சொன்ன உடனே வைரோனனை தான் கான்டாக்ட் பண்ணேன். ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அவங்க ஃபோன் 2 நிமிஷமாக என்கேஜாகவே இருந்துச்சு. வச்சோன்னே நான் திருப்பி கால் பண்ணி, என்ன வைரோனன் இந்த மாதிரி பண்ணலாமான்னு, நல்லா பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நான் ரொம்ப நாள் கழித்து கேட்டேன், ஏன்னா நான் நிறைய டைமு டக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களே எப்படின்னு. இல்லை, நான் 2-3 பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, காசிக்கு திறப்பு விழாக்கு வரியான்னு. நான் 2 தடவை வரல வரலன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நான் வைக்கும்போது தான் உங்கள் ஃபோனும் வந்தது. நான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கேன், அதனால் இறைவன் அழைப்பு தான் போல், அதனால் வந்துடுறேன்.
ஆமாம், பெரிய விஷயம் அது.
நான் பண்ணதோட 100 டைம்ஸ் அண்ணனோட எஃபர்ட் வந்து இதில் ரொம்ப ஜாஸ்தி. சிறப்பு என்னென்னா, நாங்கள் 2 பேரும் பொதுக்குழு உறுப்பினர். இதில் நாங்கள் வந்து முதல்ல இந்த பணியை எடுத்துக்கிட்டோம். அப்புறம் எங்கள் நண்பர்களை 4 பேரை கூப்பிடும்போது பாவம் அவங்களும் எல்லா வேலையும் விட்டுட்டு வந்தாங்க. இதுக்காக இவ்வளோ தூரம் காசிக்கும் இந்த டைம் வந்திருக்காங்க. நாங்கள்லாம் திருவொற்றியூரில் ஒன்றா பழகினவங்க. அதனால சின்ன பிள்ளைங்களும் நல்லா தெரிஞ்சனால இந்த மாதிரி ஒரு இறைப்பணி நம்ம கிடைச்சிருக்குன்னப்போ 4 பேரும் சம்மதம் தெரிவித்து இவ்வளோ தூரம் வந்து 5 நாள் 6 நாள் தொடர்ந்து இருந்து இந்த பணியை வெகு சிறப்பாக எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது சிறிய தவறு இருந்தாலும், யார் மனம் கோணும் பண்ணி இருந்தாலும் தவறாக எடுத்துக்கொள்ள வேணாம், மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் அதை இன்டென்ஷனலாக பண்ணலை. இன்னொன்று, இது எங்களுக்கு தெரியாத ஊர், தெரியாத மொழி. நம்ம ஐயாக்கள் மாதிரி தான் நாங்களும் இங்கே வந்து இவ்வளோ ஹோட்டல்ஸ் பண்ணியிருக்கோம். ஏதாவது இடர்பாடுகளோ தவறுகளோ இருந்தால் அதை பெருசாக எடுத்துக்காது, உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினச்சி மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லது தான், மேக்ஸிமம் நல்லது பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லா நிர்வாகிகளுக்கும் பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா வந்து எங்களுடைய சிறுவயது நண்பர், திருவொற்றியூரில் இருக்கும்போது.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தொலைக்காட்சி தொடங்கின முதல் நிகழ்வு நம்ம சீனிவாசன் திருவொற்றியூர் பூலாங்குறிச்சி சீனிவாசனோட நிகழ்ச்சி தான். அங்கே ஆரம்பிக்கும் போதே எல்லாருமே சொன்னாங்க, திருவொற்றியூரில் ஆரம்பித்தா நீ நல்லா வருவேன்னு. இப்போ நம்ம நல்ல 1,87,000 சப்ஸ்கிரைபர், பார்வையாளர்கள் கோடிக்கணக்கில் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்வுல கூட சீனிவாசன் தான் நிறைய உதவி பண்ணி புரோட்டோக்காலில் ப்ராப்ளம் இருந்தபோது கூட சரி பண்ணி சீனிவாசன் தான் பேசி அதை இந்த ஈவினிங் ப்ரோக்ராமை நம்ம எடுத்தது. அதனால் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கத்துக்கும் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்க தலைவர் சீனிவாசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இல்லாமல் நம்ம கதிரேசன் தம்பு என்று அழைக்கப்படும் கதிரேசன், ராமநாதன், நந்தனம் ராமன் எனக்கு நல்லா தெரியும் ராமநாதன், இவங்கெல்லாம் எங்களோட
ராமசாமி, ராமசாமி, ராமசாமி சொல்லு, தலைவர் ராமசாமிடா.
அதான் இவங்கெல்லாம் என்னோட நல்ல சிநேகிதர்கள். தலைவர் ராமசாமி அவர்கள் எல்லாருமே வந்து திருவொற்றியூர் நண்பர்கள். இவங்களோட உதவினால்தான் இந்த சேனல் இந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகி போயிருக்கோம். வருடா வருடம் இவங்களோட நிகழ்வுகள் எல்லாமே நம்ம சேனலில் ஒளிபரப்பி கொண்டிருக்கோம். எல்லாரும் நல்லா ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.
அது மயில் சொக்கலிங்க மன்னன், காரைக்குடி. காசி நாட்டுக்கோட்டை நகரசத்தில் நடக்கிற எல்லா செயல்பாடுகளையும் அண்ணனோட பங்களிப்பு இருக்கும், தன்னலமற்ற பங்களிப்பாக இருக்கும். அதுதான் இதில் ரொம்ப சிறப்பு. ஈவன் நீங்கள் இன்னைக்கு சமைக்காலையே அண்ணன் இருந்து சமைச்சிருவாங்க, இங்கே கூட்டாலேயே செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள். இன்னொன்று டவுன் டு the earth இறங்கி வேலை செய்யக்கூடிய நபர், சுற்றி வந்தவர் அவர்.
ஒரு டிவிஎஸ் 50 எடுத்துக்கிட்டு காசி பூரா சுத்தி வரக்கூடிய ஒரே மயில் தான் இது.
ஆமாம்
மயிலோட வாகனம் டிவிஎஸ் 50. நான் பார்த்து மிரண்டேன்.
ஆமாம். அண்ணன் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு அண்ணன் சொன்னால் நல்லா இருந்திருக்கும்.
அற்புதமான ஒரு அமைப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. 474 பொதுக்குழு உறுப்பினர்கள், அவங்கள திருப்திப்படுத்தி ஊர் விட்டு ஊர் கொண்டு வந்து அவங்கள இங்கே தங்க வைக்கிறதும் சாப்பாடு போடுறதும் தான் அவங்கள உண்மையிலே பெரிய விஷயம். சாமி தரிசனம் பண்ணுறது, அதில் தங்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து சீனிவாசன் தலைமையில் உள்ள டீமு, பழனியப்பன், பைரவன்னு, நம்ம தலைவருடைய மைத்துனர் அவங்க, காந்தி
வைரம் வைரம் காந்தி, லக்ஷ்மண்
அண்ணனுக்கெல்லாம் எது பண்ணாலும் கோவமே வராது, எது பண்ணாலும் கோவம் வராது.
வேணா முயற்சி பண்ணுங்க
அவன் 10 தவணை ரூம் மாற்றி கேட்டாலும் அதில் ஒரே மாதிரி சிங்க் ஆகிற மாதிரி 2 பேரும் பேசிப்பாங்க. 474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் 300 சொச்சம் டோனர்களுக்கும் அதுபோக நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேருக்கும் உள்ள ரூமுகளை இந்த டீம் தான் பண்ணி கொடுத்தது. உண்மையிலே இவங்க நிழல்லெல்லாம் நான் நிற்கிறது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய பாக்கியம்,
இந்த மாதிரி.
பெரிய வாய்ப்பு, பெரிய பாக்கியம். இவங்களுடைய பணிகள்லாம் அடுத்தடுத்த லெவலுக்கு மென்மேலும் போகணும், நல்லா சிறப்புமாக இருக்கணும். இறைவனை வேண்டிக்கிறேன். பள்ளியாண்டவர் செல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பரவாயில்ல.